Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathinkural ஏழாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம் குரு சிஷ்ய உறவு. அதில் வேத பிரமாணம் பிற மதங்கள். வேதம்தான் அத்தாரிட்டி, நம் சுய புத்தி அத்தாரிட்டி இல்லை என்கிறதை ஏன் ஒப்புக்கணும்? இப்படி கேள்வி கேட்டால் அதற்கு எனக்கு தெரிந்த ஒரே பதில் அப்படி வேதமே அத்தாரிட்டி, ஸ்வய புத்தி இல்லை என்று இருந்தவர்களில்தானே இத்தனை மகான்கள் அனுபூதிமான்கள் தொடர் சங்கிலியாக அனாதி காலம் முதற்கொண்டு தோன்றி இன்றைக்கு வரையில் வந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி வேறே எந்த மதத்திலும் காணோமே. வேதம் பிரமாணம் இல்லை என்று சொன்ன இரண்டொருத்தர் மகான்களாக ஆன மாதிரி தெரிந்தாலும் தனிப்பட அவர்கள் அப்படி ஆனதாகவே வைத்து கொண்டால் கூட அவர்களுடைய சித்தாந்தம் சரியில்லை என்றுதான் ஆச்சாரியால் நன்றாக நிலைநாட்டி ஒன்று அந்த மதங்கள் இந்த தேசத்தை விட்டே ஓடும்படியாகவோ அல்லது இந்த தேசத்திலேயே ஆதியில் இருந்ததை விட நூறில் ஒரு பங்காக சீனிக்கும்படியாகவோ ஆக்கிவிட்டாரே. போக போக அந்த மதங்களும் அவற்றின் மூல புருஷர்கள் கொடுத்த ரூபத்திலிருந்து மாறி மாறி வேத மதத்திலிருந்தே அநேக அம்சங்களை எடுத்துக்கொண்டும் பலதை கலந்து வேறே ரூபமாக்கி சேர்த்து கொண்டும் தானே வெளி தேசங்களிலோ இந்த நம்முடைய தேசத்திலேயோ இருந்து வருகின்றன. அவற்றின் மூல புருஷர்கள் ஸ்வய புத்தியே பிரமாணம், வேறே வெளி புஸ்தகமோ உபதேசமோ குரு என்ற ஆளோ இல்லை என்று சொன்னாலும் அப்படி சொன்ன அவர்களையே குருவாகவும் அவர்கள் சொன்னதே பிரமாணம் என்றும் அவர்களை பின்பற்றியவர்கள் ஆக்கிக்கொண்டு கேள்வி கேட்கக்கூடாத மத கோட்பாடுகளாக பிரமாண புஸ்தகங்கள் எழுதி வைத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மதம் என்று இருந்தாலும் சரி, அதில் இப்படி ஃபாலோ பண்ணியே ஆக வேண்டும் என்பதான கோட்பாடுகளை கொண்ட அத்தாரிட்டியாக பேசிக் ஸ்கிரிப்சர் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு ராஜாங்கம் என்றால் அதற்கு கான்ஸ்டிடியூஷன் இருந்தே ஆக வேண்டும் என்கிற மாதிரிதான் இது. அப்படி வேத அத்தாரிட்டியை ஆக்ஷேபிக்கும் மதஸ்தர்களும் தங்களுக்கு அத்தாரிட்டியாக ஸ்கிரிப்சர்கள் வைத்துக்கொண்டு அதை பின்பற்றுவதால் தான் அந்தந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்று பல சமுதாயத்தார் இருப்பதே. இப்படி அத்தாரிட்டி ஒன்றுக்கு ஸ்வய புத்தியை கீழ்ப்படிந்திருக்குமாறு செய்து அடக்கத்தோடு நம்பிக்கையோடு தாங்கள் பெரியவர் என்று நினைக்கிற ஒருவரின் கொள்கையை அந்த பர மதஸ்தர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள் அல்லவா? அதுவேதான் அவர்களிலும் பல பேருக்கு மகான்கள் என்னும்படி ஏதோ ஒரு உசந்த அனுபவத்தை கொடுத்து அந்த மதங்களும் ஜீவித்திருக்கும்படியாக செய்து வந்திருக்கிறது. ஆனாலும் நம்முடைய வைதீக சம்பிரதாயத்தில் கூட்டங்கூட்டமாக ஆதியிலிருந்து வந்திருக்கிற ஞானிகள் யோகிகள், ராஜயோக சித்தர்கள், மந்திர யோக சித்தர்கள், இது எல்லாவற்றுக்கும் மேலாக அத்தனை அனுபவத்தையும் பக்தியினாலே பெற்ற பக்தர்கள் மாதிரி வேற எங்கேயுமே இல்லை என்று நன்றாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் காட்டியே ப்ரூஃப் பண்ணலாம். தத்துவ சாஸ்திர புஸ்தகங்களும் கணக்கு வழக்கில்லாமல் இந்த மதத்திலேயே தோன்றி இருக்கின்றன. ரொம்பவும் நுணுக்கமாக பல தினுசு மக்களுக்கும் வழி சொல்லிக் கொடுக்க பலவிதமான சாதனா மார்க்கங்களும் இங்கே தான் தோன்றி இன்று வரை இருந்து வருகின்றன. இத்தனையும் வேத பிரமாணியத்தை, வேதத்தின் பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டு அந்த அஸ்திபாரத்தின் மேல் எழுப்பினவைதான். இதைவிட என்ன காரணம் வேண்டும்? நாமும் அந்த பிரமாணத்தையே மனசார ஏற்றுக்கொண்டு அடக்கத்தோடு பின்பற்றுவதற்கு. எனக்கு அப்படித்தான் தோன்றுகிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.